ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்கணும்னா விற்பனை வந்து 4 பதிவு பார்க்குறேங்க. 2 ஜெர்சி மாடு, 2 HF மாடுங்க. நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயூருங்கிற ஒரு கிராமங்க. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து கிடாரி, 4 பல் கிடாரிங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குது. நல்ல நெத்தி குழி, கண்மொழி நல்லா முழிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்லா நைஸ் இருக்குது, நல்லா உடசல் இருக்குதுங்க. கிடேரி நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்லா விலாசுங்க. கிடேரி நல்லா நயம் இருக்குது, நைஸாக நல்ல நயம் இருக்குதுங்க. நல்லா மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அடைச்ச மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. 4 காம்புகளுக்கு நல்ல கேப் இருக்குங்க. ஒரு முழத்துக்கு ஒரு காம்பு, காம்பு நல்லா லென்த்தாக இருக்குதுங்க. கறக்கறதுக்கு பூ மாதிரி இருக்குது. நல்லா பஞ்சு காம்பாக இருக்குங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. 8 பல்லு வந்து 4 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 4 பல் பால் பல்லு இருக்குது. அதே மாதிரி அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரியில் வந்து எந்த குறையும் கிடையாது. இந்த இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே காலையில் ஒரு 7, சாயந்தரம் 7, ஒரு 14 லிட்டர் பால் கறந்துனாங்க. இந்த இது கண்டிப்பாக 15 லிட்டருக்கு மேலே தான் கறக்கு, கீழே கறக்காதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அடர் தீவனம் தாலி தீவனம் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கறவை வரும். கண்டிப்பாக ஒரு 15 லிட்டருக்கு மேலே வருங்க. அந்தளவுக்கு பொறுப்பு இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குதுங்க. நரம்படி இருக்குது, மடிச்சட்டு இருக்குது, காம்பு வரிசை இருக்குது, எல்லா பொறுப்புகள் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 62,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை 62 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து 4 பல் கிடாரிங்க. 4 பல் கிடாரி, இரண்டாம் ஈத்துங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா புல்லட்டு கொம்பு அமைப்பில் வந்துருக்குதுங்க. கரெக்டான கிடேரி, நம்ம பெருவட்டும் கிடையாது, நம்ம சிறுசும் கிடையாது, குறுங்கால் கிடேரிங்க. மாடு சிறுசாக இருந்தாலும் நல்லா மடிச்சட்டு, நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. நல்லா மடிக்கட்டு பார்த்திங்கன்னா பெரிய ஒரு 50-60 ரூபா மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. அந்தளவுக்கு நல்லா மடிச்சட்டு இருக்குதுங்க. நல்லா மடிச்சட்டு இருக்குது. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, காம்பு நல்லா லென்த்தாக இருக்குதுங்க. இன்னும் மடி ஃபுல்லாக வருங்க. அரை மடி தான் வந்துருக்கு, மடி ஃபுல்லாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலே காலையில் 5, சாயந்தரம் 4, 9 லிட்டர் பால் கறந்துருக்குது. இந்த ஈத்து நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 6 6 12 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. தெளிவான கிடேரி. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பல்லு, 4 பல்லு உளுந்து முளைச்சிச்சு, 4 பல் பால் பல்லு இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படும். கேரண்டியாக 10 லிட்டருக்கு மேலே தான் பால் வரும், கீழே வராது. தலையத்துலேயே 5 நாள் 9 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறோன்னா HF கிடேரிங்க. HFல வந்து சுத்த பிளாக்குங்க, ஒயிட் இல்லாமல் சுத்த கருப்புங்க. நல்லா செட் பிளாக்கில் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பில் நல்லா முகத்தில் சின்ன முகங்க. பல் போடாத கிடேரிங்க. தலைத்து கிடேரி, பல் போடாத கிடேரிங்க. 9 மாதம் சினை. இன்னும் அதிகபட்சம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, நல்லா உடசலுங்க. தெளிவான கிடேரிங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8மே பால் பற்களுங்க. அந்த பல் உழுவாமல் இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. ஈத்த மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. நல்லா மடிக்கட்டு. 4 காம்புகள் கருங்காம்பு. நல்லா மடி வந்து அடைச்ச பை சட்டை வரும். நல்லா அரைஞ்ச மடி, நல்லா மின் மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. இன்னும் பல்லே போடலிங்க. நல்லா கிடேரி பெருவட்டில் இருக்குது. நல்லா நைஸு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நயமான கிடேரி. நல்லா தோல் நைஸ் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்குது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலே ஒரு 10-12 லிட்டர் பாலுக்கு மேலே தான் வரும். 6-5 கேரண்டியாக 11லேருந்து 12 லிட்டர் பால் தழுசாக கறக்கும். அந்தளவுக்கு கிடேரி ஜாதி பருப்பு இருக்குது, நைஸ் இருக்குது, மடிச்சிட்டு இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த கச்சப் கிடேரியோட விற்பனை விலை 47 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாலாவதாக பார்க்குறேன்னா செம்பூத்துக்காரி கிடேரிங்க. ஹெச்எப் தான் செம்பூத்துக்காரின்னு சொல்லுவாங்க. செம்பூத்துக்காரி கிடேரிங்க. பல் போடாத கிடேரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரி. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8மே பால் பற்கள்னு பல் உழுவாமல் இருக்குதுங்க. நல்லா மடிச்சிட்டுங்க. நல்லா அடைச்ச மடிச்சட்டாக வரும். 4 காம்புகள் அடைச்ச மடிச்சட்டாக இருக்குது. 4 காம்புகள் நல்லா மின்காம்பு, நல்லா அடைச்ச மடியாக இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி தலையத்துலேயே ஒரு 5 நாள் 9 லிட்டர் பால் கறக்கலாம். அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. நல்லா நரம்படி இருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குதுங்க. தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த கடைசியோட விற்பனை, இந்த செம்புத்துக்காரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39 ரூபா சொல்லுதுங்க. இது ரெண்டையுமே ஜோடியாக பண்ணைக்கு எடுத்திங்கன்னா ரெண்டு ஜோடியான மாடு, ரெண்டு ஒரே சைஸில், ரெண்டுமே பல் போடாத இருக்குது. ரெண்டுமே ரெண்டு ஒரு நாளில் அதிகபட்சம் ஒரு நாள் முன்ன பின்னா கண்ணு ஈனுங்க. பண்ணைக்கோ இல்லை வீட்டுக்கோ வேணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ஜோடி அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குது. தெளிவான கடை, ரெண்டையுமே தேர்வு செய்யலாங்க. தெளிவான கிடையாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க. விடுங்க.